பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிரிக்க சிரிக்க என்ன சீர இருட்டாய கசிதி கண்ணுக்கு உன் சிரிப்புல பாதி வச்சு செத்துருவாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? மதுரை மாநாட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்துக்கோங்க, இப்போ தான் ரீச் ஆகிருக்கோம்.
தளபதி மாநாடுன்னு சொல்லு.
மாநாடுன்னு சொன்னாலும் தெரியுமே. தளபதியை பார்க்க மாநாடுக்கு வந்துட்டோம். இது காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். பத்து மணிக்கு எவ்வளோ கூட்டம்னு பாருங்க.
கண்ணில் உளுந்ததுல இருந்து நல்லாவே தெரியல. அப்புறம் தான் வண்டியே ஏறி இருக்காரு அவர். எந்நேரம் வந்து எந்நேரம்
விசிறிலாம் வாங்கிக்கோங்க, ரொம்ப வேர்க்கும். விசிறிக்கோங்க நல்லா.
விசிறியை காட்டுங்க, நீ இந்த பக்கம் காட்டுங்க, கேமரால காட்டு காட்டுறாரு பாட்டு.
காமிச்சிட்டேன் நான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதான் எங்களோட குடிசை. மாநாடுக்கு வந்து குடிசை போட்டுட்டோம். குடிசை போட்டு உக்காந்தாச்சு.
அவங்கவுங்க உட்கார்றதுக்கே சேர் இல்லை. ரெண்டு சேரை கீழேயும் ஒரு சேரை தலைக்கும் வச்சுக்கிட்டு, கண்ணாடி கூலிங் கிளாஸ் ஒன்று கண்ணில் வெயில் படக்கூடாதுன்னு போட்டுக்கிட்டு, பாவம் இந்த மக்கள்லாம் இங்கிட்டு
சேர போதுமா வேணுமா? ஓய்.
தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்காங்க.
இதான் எங்களோட குடிசை, பார்த்துக்கோங்க. இங்கே மாநாட்டில் வச்சு ஃப்ரெண்டாயிருக்காங்க. அந்த பையன் வந்து கி கிந்திக்கார பையன்.
சன் டிவி செயல்.
அவங்க வந்து பஞ்சு மிட்டாய் விற்பாங்க. இவங்க பானிபூரி, இவங்க ரேடியோ செட்டு இது பண்ணுறவங்க. பார்த்துக்கோங்க, இங்கே வந்து பழக்கமாயிருக்காங்க இவங்களாம். இவர்கள் வந்து மாநாடுக்கு வந்த தோழர்கள். ம் சொல்லுங்க.
சன் டிவி செய்திகள்.
அப்படியா? வெயில் தாங்க முடியாம கீழே விரிச்சிருக்குது, எடுத்து மேலே போட்டு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்களா?
நாட்டுக்கு வந்திருக்கோம். மகாக்காவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாங்க வந்து மகாக்காவுடைய தீவிரமான ஃபேன். வந்தவாசியிலிருந்து தெள்ளார் நாங்க வந்தது இடம். ஓகேங்களா? தளபதிக்கு ஓட்டு போடுங்க. மத்தியான வெயில்ல வண்டியை பொழக்குது. ஆனா இருந்தாலும் அக்காவை பார்த்த உடனே குளிர்ச்சி ஆயிட்டோம். இருக்கு பாருங்க, இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை மாநாட்டுக்கு வந்திருக்கோம். இங்க மகாலட்சுமி அக்காவை பார்த்திருக்கோம். அவங்க வீட்டுக்காரர் இங்கேயும் வரலன்னு சொல்லி சோகமா இருக்காங்க. நாங்க வந்து வந்தவாசி பக்கத்துல தெள்ளார். ஓகேங்களா? மதுரை மாநாட்டுக்காக தான் வந்திருக்கோம். விஜய் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்காவை பார்த்துக்கோங்க, ரொம்ப ஹாப்பியா இருங்க.
மகா எடுக்கவா?
தெரியுதா? ஆ, தள்ளி விட்டுறாதீங்கண்ணே.
கிட்டக்க தெரியுது. டேய் கிட்டக்க தெரியுது.
போட்டோ அண்ணனை பாக்கணும். ஆனா ஆனா அண்ணனை பாக்கணுக்காண்டி அங்க இருந்து எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. என் வீட்டுக்காரர் வந்து தலை ரசிகர், விட மாட்டேன்னாங்க. நான் அவரை பார்த்தே ஆகணும்னு தூரமா இருந்து லைட்டா தான் பார்த்தேன். சரி பரவாயில்ல, இங்க இருந்து வந்துட்டு பார்த்துடலாம். அவரை பார்த்ததுமே லைட்டா பார்த்ததுமே கண்ணெல்லாம் கலங்கிட்டு. ஆனா அங்க இருந்து வரும்போது கூட தளபதி பார்க்க போறோம் அப்படின்னு லைட்டா தான் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இங்க வந்து அவரை நேர்ல லைட்டா பார்க்கவுமே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ரொம்ப நாள் ஆசை நம்ம அவர் தலை பேனை விட மாட்டேன்னு சொன்னாங்க. நானும் தம்பி பார்க்க
விட மாட்டேன்னு அதுக்கு இல்ல, அவ்வளவு கூட்டத்துல போய் இருக்க முடியாது.
ஆஹ் அதனால விட மாட்டேன்னாங்க. நான் வந்து எனக்கு நான் ஆசைப்படுவேன்னு சொல்லி ரெண்டு மூணு ஒரு வாரம் கெஞ்சிக்கிட்டே இருந்தேன். இருபத்தஞ்சு வச்சாங்க, அதுக்கப்புறம் இருபத்தொன்னு வச்சாங்க, மாத்துனாங்களா? பார்த்தே ஆகணும், நானு வந்தே ஆகணும். அது வேற ரொம்ப பயந்து வேற வந்தோம். செட்டில எல்லாம் பார்க்கவும் கூட்டத்தை பார்க்கவும் ஐயோ நம்ம மாட்டுவாங்க, நம்ம விளைஞ்சிருவாங்க, கூட்ட சொல்ல ரெடியா இருக்கு, சப்போஸ் எங்க ஓட்டா போயிருந்தோம் அப்படின்னு அப்படிதான் நினைச்சு வந்தோம். ஆனா நல்ல ஒரு தாகமே எடுக்க விடல எங்களை. அந்த அளவுக்கு அங்க தண்ணி கொடுத்து நல்லா லேட்டா வச்சு நல்லா பாத்துட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு எந்த ஒரு பசங்களும் சரி, ஒரு டச் பண்றதும் சரி, ஒரு இடிக்கிறதும் சரி, எந்த ஒண்ணுமே இல்ல. நல்லா சேஃபா வந்து சேஃபா சந்தோஷமா போறோம். அண்ணனை பார்த்ததுல ரொம்ப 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 ஹாப்பி.
ரொம்ப பிடிச்சது வந்து எங்களுக்கு பெ- பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணது பிடிச்சிச்சு. அடுத்து வந்து திமுகவை அங்கிள் அங்கிள் சொல்லி அந்த இதை பேசுனது ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்ட். அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ வந்து யார் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் வராங்களோ இல்லையோ, இதையே யாராலையும் போட முடியாது. அது நடக்காது. புகையில நிப்பாட்டினாலும் கள்ளச்சாராயம் நடத்துவாங்க. கள்ளச்சாராயத்தை அதை குடிச்சு அதை தானம் செய்வாங்க. இது வந்து ரெண்டாவது பட்சம். ஃபர்ஸ்ட் வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். அது அண்ணா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அண்ணன் கொண்டு வருவாங்க நம்பிக்கை இருக்கு. அந்த ஒரு தைரியத்துலதான் நாங்க வந்திருக்கோம். ஒரு பெண்களா நாங்க இப்போ பண்ண வந்திருக்கோம். கொடுப்பாருங்க, அண்ணன் தான் வருவாரு. என் பேர் மகாலட்சுமி. ஒரு வழியா மாநாடை வெற்றிகரமா முடிச்சிட்டோம். எவ்வளோ ரொம்ப பயந்து வந்தோம், ஆனால் நல்லபடியாக முடிச்சாச்சு.
சேஃபா போயிட்டு வந்துட்டோம்.
நல்லா ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு.
எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். நல்ல ஃபெசிலிட்டி செஞ்சு வச்சுருந்தாங்க, நல்ல வசதி செஞ்சு வச்சுருந்தாங்க. தண்ணி கொஞ்சம் கூட தாகம் எடுக்க விடலை. அந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க நம்ம தளபதி. தளபதி அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரவி விஜயண்ணா டிவிகே தலைவர்.
சரி, ஓகே, பாய். நாங்கள் கிளம்பிட்டோம்.